ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆசான்களுக்கும் குருமார்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக பார்த்து வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் 287. இந்த பாடலில் நாலாம் இடத்துக்குரிய கிரகம் அல்லது நான்காம் இடத்தில் நின்ற கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலத்தில் வரும் பாடலை, இந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். நாளவன் திசையை நீ கேளுமாறே 4 7 10 கேந்திரமேற சீலமாய் இவனுக்கு கோரு நல்ல செந்நெல் வயல்களும் நிதியும் சொல் தோழி என்று பாடலை கூறியுள்ளார். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்குரிய கிரகம் தசாபுத்தியை நடத்தும் காலமும், நான்காம் இடத்தில் ஒரு கிரகம் என்று தசாபுத்தியை நடத்தும் காலமும் நல்ல யோகம் என்றே சொல்லப்படுகிறது. 1 4 7 10 அமையப்பெறின் அவர்களுக்கு செந்நெல் வயல் வந்து சேரும் என்றும், அதே சமயத்தில் சுகம், சந்தோஷம், செல்வாக்கு, நாற்கால் வாகனங்கள் என்று கூறியுள்ளார். அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இன்று நான்காம் இடத்துக்குரிய கிரகம் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய செல்வம் செல்வாக்கை பெற்றுவிடுகிறார்கள். அதே சமயத்தில் தந்தை வழி சொந்தத்தில் சொத்தில் கசப்புகளையும் சங்கடங்களையும் பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவதும் தவறாமல் நடக்கிறது என்பது அனுபவத்தில் கண்ட உண்மை. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 288. அஞ்சவன் திசையை நீ கேளுமாறே 5 5 7 2 5 லாபமுற தொத்தமாய் இன்னுக்கு செப்பு சுகம் தென் கீழ் திசைகளில் யோகம் சொல் தோழி என்று பாடலை முடித்துள்ளார். 5 குடையவன் திசை 5, 7, 10, 11ஆம் இடங்களில் நிற்க இந்த ஜாதகனுக்கு தென்கிழக்கு திசையில் யோகம் என்று சொல்லியுள்ளார். இது இந்த 5க்குரியவன் திசை 5, 7, 10, 11ஆம் இடங்களில் நின்று அமைய பெற்றின் அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் அவர்கள் தான் இருக்கும் இடத்தில் இருந்து தென்கிழக்கு திசையில் செல்பவர்கள் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் பெறுகிறார்கள் என்பது பாடலில் கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் 289. ஆறவன் திசையை நீ பாருமாறே ஆறவனும் 5 7 லாபத்தில் ஏறி சீராக கேந்திரம் புக்க சிறை காவலும் யோகமும் சிறந்து சொல் தோழி என்று கூறி முடித்துள்ளார். பொதுவாகவே ஆறாம் இடத்துக்காரனுடைய திசை வரும் பொழுது எதிரி, கடன், நோய், வம்பு, வழக்கு, சிறை செல்லுதல் போன்ற நெருக்கடிகளை சந்திக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதையே தான் பாடலிலும் வலியுறுத்தியுள்ளார். ஆக ஆறாம் இடத்துக்காரனுடைய திசை என்பது இயல்பான சூழ்நிலைக்கு பொருந்தி போவதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 290. ஏழவன் திசையை நீ கேளுமாறே 7 5 கேந்திர கோணங்களேற மார்க்கமாய் இவனுக்கு மங்கை வயதில் சேர்க்கையும் பூமியும் சேவகம் கூறு என்று கூறியுள்ளார். ஏழாம் இடத்துக்காரனுடைய திசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. கணவன், தந்தை மற்றும் உறவுகளில் பெருந்தன்மையான மனிதன், மதிப்புக்குரிய மனிதன் என்ற வகையில் இவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது என்பது கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அப்படி இருந்தாலுமே கூட தன்னுடைய முதல் குழந்தைக்கு அது பலமான சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் தவறான பழக்க வழக்கங்களையும் உடல் நலத்தில் ஏற்ற இறக்கங்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து 291. எட்டாம் இடத்துக்குரிய கிரகத்தினுடைய திசை சார்ந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. எட்டவன் திசையை நீ பாரு மாதே 8 5 கேந்திர கோணங்களேற சட்டமாய் இவனுக்கு செப்பு சிறை காவலும் துன்பமும் யோகம் சொல் தோழி என்று கூறியுள்ளார். எட்டாம் இடத்துக்காரனுடைய திசை அல்லது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை 8 5 1 4 7 10 9ஆம் இடங்களில் நிற்க அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலம்.
பஞ்சமா பாதகங்களில் ஈடுபடுகிறார்கள் அல்லது பஞ்சமா பாதகங்களுக்காக சிறை செல்லுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இது எல்லா காலகட்டத்திற்கும் இசைந்த பலனாகவே கருதப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலே. அடுத்து 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் நின்ற திசை அல்லது 9ஆம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்துமாகில் அது சார்ந்த பலனை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் 292. பாக்கியவன் திசையை நீ கேளுமாறே பாக்கியத்தான் லாபத்தில் கேந்திரமேற யோக்கியமும் பாக்கியமும் உண்டு, நல்ல போக்கியும் ஆண்மையும் கூடவே சொல்லு என்று கூறியுள்ளார். இந்த 9ஆம் இடத்துக்காரனுடைய திசை அல்லது 9ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை அல்லது 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் 1, 5, 9 நிற்க பிறந்து அவர்களுடைய தசாபுத்தி வரும் காலத்தில் செல்வம் செல்வாக்கு போன்ற விஷயங்களில் சீரும் சிறப்புமாக அமைந்து விடுகிறது. அதே சமயத்தில் அப்படி இருந்தாலுமே கூட சொந்த வீட்டை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில் சென்று பயணிக்கிறார்கள் அல்லது வர்த்தகம் செய்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் 9ஆம் இடத்துக்காரனுடைய திசை நடக்கும் பட்சத்தில் ஆண்மை பெருக்கத்தோடு நல்ல வீரியமுள்ள குழந்தைகளை பெறுகிறார்கள் என்பது கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. பத்தோன் பாடல் எண் 293. பத்தோன் திசையை பாரு மாதே 10 7 1 5 கேந்திரமேற வற்றாத செல்வங்கள் கொடுப்பான் சுகம் கருமமும் வேட்டலும் சொல்லுவாய் தோழி என்று பாடலை முடித்துள்ளார். 10ஆம் இடத்துக்காரனுடைய திசையோ அல்லது 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் நின்ற திசையோ அல்லது 1, 4, 7, 10 மற்றும் 5ஆம் இடங்களில் 10க்குரியவன் நின்று தசாபுத்தியை நடத்த காலம் வற்றாத செல்வங்களுக்கு சொந்தக்காரனாகிறார் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அப்படி இருந்தாலுமே கூட தாய்க்கு மாரக காலமோ அல்லது தாய்க்கு நோயையோ தாய் தந்தைக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள், பிரிவினைகள் அல்லது ஒற்றுமை இல்லாத நிலை அல்லது தாய்க்கோ தந்தைக்கோ யாராவது ஒருவருக்கு நெருக்கடியான காலமாக இது உணர முடிகிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு எதிரி, கடன், நோய் போன்ற சங்கடங்களும் சிரமங்களும் உருவாகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்தது பாடல் எண் 294.
லாபத்தில் குருவும் இருக்க மாதே லாபனுக்கு உச்ச கேந்திரமேற பாவமோ கிஞ்சிற்று செய்யான் மெத்த பாக்கியம் போக்கியம் சொல்லடி தோழி என்று பாடலை முடித்துள்ளார். லாபஸ்தானத்தில் குரு இருந்து லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற அல்லது கேந்திர திரிகோணங்களில் ஏற கேந்திர திரிகோண அதிபதிகளினுடைய தொடர்பு பெற செல்வம் செல்வாக்கு போன்ற விஷயங்கள், வற்றாத செல்வம், வெளி வட்டாரத்தில் கௌரவம் மரியாதை மதிப்பு போன்றவை கூடிக்கொண்டே வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகவலாகவே இருக்கிறது. இருந்தபோதிலும் இவர்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு கண்டிப்பாகவே வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் காமாலை என்ற நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 295. வெய்யோன் இருபக்கம் மாதே பாரு வேந்தருக்கு ஒப்பான கோள்களுமேற பைய வேளவனுக்கு பண்டு பொருள் யோகமும் போகமும் பகர்ந்து சொல் தோழி என்று கூறியுள்ளார். லக்கணத்துக்கு 12க்குரியவன் திசை அல்லது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசை நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு முன்னும் பின்னும் குருவுக்கு ஒப்பான சுபக்கிரகங்கள் ஏறி நிற்க மூதாதையர்கள் சொத்து வந்து சேரும் என்றும், அதே சமயத்தில் மூதாதையர்களுடைய கௌரவம் மரியாதை செல்வம் செல்வாக்கு போன்ற விஷயங்கள் சாதகமாகவும் உதவிகரமாகவும் இருக்கிறது என்று சொல்லியுள்ளார். இது பல லக்கணங்களுக்கு ஒத்துப்போவதில்லை. ஏனென்று கேட்டால் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் சுப கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் யோகத்தை தந்து விடுகிறார்கள். பாப கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பலமான பாதிப்பை தந்து விடுகிறது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே அமைந்து விடுகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.